Experience eleven days of Grand Europe trip with easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
உங்கள் அன்பு பிள்ளை விஜய் அப்படின்னு இல்லாம தலைவர் tamilaga vetri kalagam Vijay அப்படின்னு போட்டிருக்காரு. இந்த தலைவர் அப்படிங்கிறது எவ்வளவு கஷ்டம்னு இனிமே தான் தெரியும் அவருக்கு. சிவாஜி கணேசன் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? எம்ஜிஆருக்கு இணையான நடிகர், எம்ஜிஆரோட பிரமாதமான நடிகராக அறியப்பட்டவர். சிவாஜின்னா அது வந்து இந்தியா ஆடும். அரசியல் என்ன பண்ண முடிஞ்சது? இதுதான் பாயிண்ட். அது வேற, இது வேற. இதுக்கு பிறகு அவர் வந்து என்னுடைய அதிரி எதிரி யார், என்னுடைய நண்பன் யாருன்னு சொல்வார். சொல்ற அன்னைக்கு மற்ற கட்சிகள்லாம் தன்னுடைய பேச காட்டும். அவர் சரியா செஞ்சாருன்னா வெற்றி பெறுவார், இல்லைன்னா வாய்ப்பு இல்லை. இவ்வளவுதான் கணக்கு. சினிமாவில் கஷ்டப்பட்டு வெற்றி பெற்றவர். அண்ணன் சீமான் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கார், ஆரம்பிக்கிறது ஈஸி, சஸ்டெயின் பண்றது கஷ்டம் அப்படின்னு இருக்காரு. அப்போ நான் ஊழலுக்கு எதிராக இருப்பேன், யார் ஆதரவாக இருப்பா? மதவாதத்துக்கு எதிராக இருப்பேன், யார் ஆதரவாக இருப்பா? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், ஆமா, யார் இல்லைன்னா புரியுதுங்களா? எண்ணி துணிய கர்மம், ஆமா, அப்படிதான் செய்யணும். இவர் சொன்னது எல்லாமே எல்லாரும் ஆமாம்பாங்க. திமுக அதிமுகவுக்கு மாற்றா வரணுங்கிறக்காக தான் தமிழ்நாட்டில் நாம் அறிந்த நாட்கள்லேயே பாமக, தேமுதிக, பாஜக, நாம் தமிழர் இத்தனை கட்சிகள் வந்து உள்ள ட்ரை பண்ணுச்சு. அதே இடத்துக்கு தான் திரும்ப அவர் வர்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்றத்தில் வெற்றி பெறும். யாரை வெற்றி பெறுவீங்க? திருமாவளவனுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு நாலு எம்எல்ஏ ரெண்டு எம்பி, விஜய்க்கு எவ்வளவு இருக்காங்க? ஸோ எல்லாத்தையும் சர்பாஸ் பண்ணணும்ல. ஸோ அவர் ஆட்சியை பிடிக்க போற வெற்றி பெற்று அப்படின்றார். அப்ப இத்தனை பேரை முந்தணும்ல. கமல் சார் வர்றேன்னாரு, ஷைன் பண்ண முடியல. ரஜினி சார் வர்றேன்னாரு, வரல. இப்போ நமக்கு ஒரு அபிலாஷை இருக்கு. என்னைக்குங்கிறத அப்பா பிள்ளை தராங்கிற வார்த்தையை நான் ஒரு நாள் மாற்றி சொன்னதில்ல. நான் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருவாருங்கிற தெளிவாக சொல்லிட்டு இருக்கேன். மாற்றுக்கிறதுல நான் சொல்ல அட்லீஸ்ட் டூ த்ரீ இயர்ஸ் பேக்ல சொல்லிட்டு இருக்கேன். அப்போ இவர் வந்தாருன்னா என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற அந்த குழப்பத்தை பார்க்கணும். இதுக்கு ஒரு பதில் கிடைச்சா மற்றதுக்கெல்லாம் பதில் கிடைக்கும். இவர் வந்து அந்த ரிஸ்க் எடுத்து தான் வந்திருக்கிறார். அவர் வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஸ்டாராக இருக்கும்போதே வர்றார். இன்னும் சொல்ல போனால் அவர் தொழிலை விட்டுட்டு வர்றார். நான் ஏற்கனவே இன்னொரு இதில் சொன்ன மாதிரி இன்னைக்கு வந்து ரெண்டு வருஷம் அவர் எந்த வேலையும் பண்ண முடியாது. இப்போ ரெண்டு படம் கமிட் பண்ணியிருக்கேன், அதை முடிச்சிருப்பேன்னு சொல்றாரு. இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே வரைக்கும் அவர் எந்த படமும் பண்ண முடியாது. சரிங்களா? அவருக்கு அவ்வளோ நேரம் இருக்காது. படம் பண்ண போனார்னா கமல்ஹாசன் மாதிரி ஆயிரணும். கமல்ஹாசன் சார் என்ன சொன்னார்? நான் பொழைக்க வேண்டாமாங்க, அரசியல் எனக்கு பொழைப்பாங்க அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் பண்ண போனார். பிக் பாஸ் பண்ண போகும்போது தொண்டர்கள் அங்கே போனாங்க, பிக் பாஸ் பார்க்க போயிட்டாங்க. அப்போ பிக் பாஸ் சக்ஸஸ் ஆச்சு, மக்கள் நீதி மய்யம் என்னாச்சு? சார் தமிழ்நாட்டில் ஏற்கனவே நூறு கட்சி இருக்காங்க சார், எல்லாம் எவனை கேட்டாலும் நான் வந்து அதிமுக திமுக நான் தான் மாற்றுன்றான் சொல்லிக்கலாம். ஆனால் இவர் ஏன் வரக்கூடாது? தாராளமாக வரலாம். அவருடைய ஆக்ஷன் தான் அந்த ரிசல்ட்டை சொல்லும்.
சார் வணக்கம். சார், நடிகர் விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை குறித்து தான் நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி அது சாத்தியமாகியிருக்கு. குறிப்பாக அதனுடைய முதல் செங்கல் எடுத்து வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். விண்ணப்ப படிவம் தேர்தல் ஆணையத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு நடிகர் விஜய் அவர்களுடைய மக்கள் இயக்கத்தின் சார்பாக. அதுக்கு அது நடந்துட்டு இருக்கும்போது சைட் பை சைடு இந்த பக்கம் வந்து ட்விட்டரில் ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிடுறாரு நடிகர் விஜய் அவர்கள். அஃபிஷியல் கட்சி பேஜையுமே லான்ச் பண்ணுறாங்க.
tamilaga vetri kalagam அப்படின்னு கட்சியினுடைய பெயர் வைக்கப்படுது. நம்ம ஆரம்பத்திலிருந்தே இதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். உங்களுக்கு இதனுடைய அந்த போக்கு தெரியும். இப்போ இது நிஜமாக இருக்குது. இதை குறித்து உங்களது பார்வை?
நீங்கள் சொன்ன உதாரணத்திலே சொல்கிறதா இருந்தால் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னது போல் செங்கல் வச்சா பத்தாது, எய்ம்ஸுங்கிறது ஒரு மருத்துவமனையாக கட்டணும். வெறும் செங்கல் காட்டினா பத்தாது. இன்றைக்கி வந்து அவர் வந்து ஒரு எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டார், நான் அவர் கட்சி ஆரம்பிக்க போகிறேன்னு. இன்ட்ரெஸ்டிங்காக பாருங்கள், எல்லாருமே வாழ்த்து தான் சொல்லியிருக்காங்க, யாருமே திட்டல. நீ கட்சி ஆரம்பிச்சு என்ன செய்ய போகிற, நீ நாட்டை காப்பாற்ற போறியா, எங்களுக்கு போட்டியாக வந்துடுவியா அப்படின்னு திமுக அதிமுகன்னு ஒரு கட்சியும் சொல்லல. ஏன்னா அவர் கட்சி ஆரம்பிக்க போகிறேன்னு சொல்லியிருக்காரு. எல்லாரும் வாழ்க வாழ்கன்னு ரெண்டு கையை தூக்கிட்டு சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். இதுக்கு பிறகு அவர் வந்து என்னுடைய அதிரி எதிரி யார், என்னுடைய நண்பன் யாருன்னு சொல்லுவார். சொல்கிற அன்னைக்கு மற்ற கட்சிகள்லாம் தன்னுடைய ஃபேஸை காட்டுவாங்க. அது வரைக்கும் நம்மளும் கவனமாக இருக்கிறது தான் சரி. ஏன்னா அவர் வந்து என்ன பண்ண போகிறாருன்னு தெரியாமல் அவர் வெற்றி பெறுவார் தோல்வி அடைவார்னு சில கற்பனைகள் பொருள் அர்த்தம் கிடையாது. அவர் சரியாக செஞ்சாருன்னா வெற்றி பெறுவார், இல்லைன்னா வாய்ப்பு இல்லை, இவ்வளோதான் கணக்கு. ஸோ இன்றைக்கி வந்து அவர் நல்ல விஷயத்தை முடிவெடுத்திருக்கிறாரு, அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. நம்ம வந்து வாழ்த்து சொல்லணும் அவருக்கு. வந்து சினிமாவில் கஷ்டப்பட்டு வெற்றி பெற்றவர், சினிமாவில் கஷ்டப்பட்டு வெற்றி, அரசியல் வந்து சுலபமான பாதையில் அண்ணன் சீமான் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கார், ஆரம்பிக்கிறது ஈஸி, சஸ்டெயின் பண்ணுறது கஷ்டம் அப்படின்னு இருக்கார். அது மாதிரி அது வந்து போக போக தான் தெரியும் அவங்களுக்கு. தமிழ்நாட்டில் எண்பதில் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி வந்து மத்தியில் ஆட்சியவே பிடிச்சிருச்சு. தமிழ்நாட்டில் பாஜக எவ்வளோ சிரமப்படுது பாருங்கள். அப்போ வந்து அதுலேருந்து என்ன தெரியுது, ஆளுங்கட்சியாகவே நீங்கள் டெல்லியில் இருந்தால் கூட இங்கே வந்து ஏற்கனவே அங்கே வாஜ்பாய் பீரியடில் ஆளுங்கட்சியாக இருந்த கட்சி இப்போ ரெண்டு டேர்ம் முடிச்ச கட்சி தமிழ்நாட்டில் எவ்வளோ சிரமப்படுது பாருங்கள். அப்போ இங்கே அண்ணாமலை ஒருத்தர் தேவைப்படுறார், இது வந்து கொண்டு வந்து அதை மாதிரி வந்து ஒரு பெரிய சேலஞ்சு. கட்சி ஆரம்பித்து நடத்துறதுங்கிறது சுலபம் இல்லை. ஏன்னா அது வந்து இப்போ இவருடைய படங்களே எவ்வளோ படம் ஃபெயிலியராக இருக்குது, இவருடைய படங்களே எவ்வளோ படம் வரலாற்று ரெக்கார்ட் பண்ணியிருக்கு. அப்போ விஜய் நடித்தாலே ஒரு படம் ஓடும், ஒரு படம் ஓடாது. ஏன்னா மக்களுக்கு பிடிச்சிருக்கணும். சினிமா, அரசியல், விளையாட்டு, ஆன்மீகம், இந்த நாலு மக்களுக்கு பிடிச்சிருந்தா தான் நடக்கும். ஊரில் நூறு வெங்கடாஜலபதி கோயில் இருக்குது, ஆனால் திருப்பதி எப்படி இருக்குது? ஊரில் நூறு முருகன் கோயில் இருக்குது, பழனி எப்படி இருக்குது? இப்படி ஒவ்வொரு நூறு பெருமாள் கோயில் இருக்குது, ஸ்ரீரங்கம் எப்படி இருக்குது? அப்போ என்னதான் இருந்தாலும் மக்கள் அது மாதிரி தான். ஆயிரம் கிரிக்கெட் இருக்குது, ஆயிரம் பிளேயர் இருக்கிறாங்க. ஒரு விராட் கோலினா எப்படி, ஒரு தோனினா எப்படி பண்ணுறாங்க? ஸோ மற்றவங்களாம் விளையாடலையா? ஜடேஜா விளையாடுறாரு, எல்லாரும் விளையாடுறாரு. ஆனால் தோனினா வெறி பிடிச்சிரும் மக்களுக்கு. அது போல் வந்து ஒவ்வொருத்தரும் இது வந்து அதே தான் அரசியலுக்கும் அதே தான் சினிமாவுக்கும் எல்லாமே. நம்ம இவரை இவரை இவரோட அழகாக, இவரோட ஸ்மார்ட்டாக இவ்வளோ நடிக்க தெரிஞ்சு எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் விஜய் எப்படி நம்பர் ஒன்னாக இருக்கிறார்? ஸோ மக்களுக்கு அது பிடிக்கணும். அது பிடிச்சா தான் கேம். அதே தான் அரசியல். அதனால வந்து அவர் என்ன ஆகும், என்ன திரு கமல்ஹாசன் உதாரணம் சொல்லலாம், உடனே எம்ஜிஆர் உதாரணம் சொல்லலாம், புரியுங்களா? சிவாஜியை உதாரணம் சொல்லலாம், வேற ஒருத்தர் சொல்லலாம். அந்த மாதிரி நம்ம வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். அதில் ஒன்று ஸோ இவர் என்ன பண்ணுறாருங்கிற பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும். இன்றைக்கி அவருக்கு நம்முடைய பரிபூர்ணமான வாழ்த்து.
அவர் கொடுத்துருக்கக்கூடிய அந்த அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டை படிக்கும்போது ரொம்பவே தெளிவாக என்னென்ன சொல்லணுமோ, யார் யாருக்கு எந்தெந்த சந்தேகங்கள் ஏற்படுமோ எல்லாத்தையும் பூர்த்தி செய்கிற விதமாக அந்த ஸ்டேட்மெண்ட்டில் இருக்குது.
அப்படியா? அப்போ அப்படியே நிப்பாட்டிட்டு இப்போ நான் கேள்வி கேட்கிறேன், நீங்கள் பதில் சொல்கிறீங்க. இப்போ நம்ம அப்படியே மாற்றி போயிட்டு என்ன சொல்கிறோம், பாண்டே கேட்குறாரு, தம்பி பதில் சொல்கிறார். சரி, அவர் வந்து காங்கிரஸுக்கு எதிராக இருக்காரா, ஆதரவாக இருக்காரா?
அதையெல்லாம் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு தன்னுடைய கட்சியினுடைய கல் கொள்கை
நீங்கள் என்ன சொன்னீங்க? எல்லாத்துக்கும் எல்லா இல்லை இல்லை இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க? அதெல்லாம் தேர்தலுக்கு பிறகு அதானே நான் உடனே சொல்லிட்டு இருந்தேன். நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன்? அவர் என்ன செய்ய போறாருங்கிற பொறுத்தாங்க பார்க்க முடியும். நான் பதில் சொன்னேன். நீங்கள் என்ன சொன்னீங்க? அந்த மூணு பக்க அறிக்கையில் எல்லா கேள்விகளுக்கும் பதிலாக என்ன சந்தேகம்லாம் வருமோ அத்தனைக்கும் தெளிவாக அப்படி சொன்னீங்களா இல்லையா?
அப்போ அதனால தான் கேட்குறேன், காங்கிரஸ்க்கு எதுக்கு கட்சி எதுக்கு போறாரா இல்லையா?
ஒரு கட்சி ஆரம்பிக்க போகிறதா ஒரு அறிவிப்பு வந்த உடனே எல்லாருக்கும் எழுகின்ற கேள்வியை, அவர் யாருக்கு எதிராக நிற்க போகிறாரு, எந்த கொள்கைக்கு எதிராக நிற்க போகிறாருன்னு இருக்கும்.
சரி, எந்த கொள்கை எதிராக நிற்கிறார்? சரி, அப்படியே வாங்க அப்படியே வாங்க, எந்த கொள்கை எதிராக நிற்கிறாரு?
அவர் இப்போ அதை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த சர்ச்சைக்குள்ளே சிக்காமல் இருக்கிறதுக்காக தான் அவர் தெளிவாக நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு எல்லாமே சொல்ல போகிறார்.
அதைத்தானங்க உள்ள நான் சொல்லி, நீங்கள் தெளிவான்னு சொன்னால தான் எல்லா கேள்விக்கும் பதில் சொல்ல முடியாது. தெளிவான்னு சொன்னீங்களேங்கிறத நான் பிரேக் போட்டேன். நீங்கள் பதில் சொல்லுங்கள். காங்கிரஸ்க்கு ஆதரவாக இருக்காருன்னா நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு சொல்லிட்டீங்க. எந்த கட்சிக்கு எதிராக இருக்காருன்னு சொன்னால் நாடாளுமன்ற, அதுதான் நான் உடனே சொல்லிட்டு இருந்தேன். அவர் தெளிவாலாம் சொல்லலை. அவர் வந்து எல்லா பக்கமும் துண்டு போட்டு வைக்கிறார். ஏன்னா அவர் வந்து ஒரு நடிகராக தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறார். இன்னும் அரசியல்வாதியாக மாறல. அரசியல் கட்சி தலைவராக உங்கள் அன்பு பிள்ளை விஜய் அப்படின்னு இல்லாமல் தலைவர் ம tamilaga vetri kalagam விஜய் அப்படின்னு போட்டிருக்காரு. இந்த தலைவர் அப்படிங்கிறது எவ்வளோ கஷ்டம்னு இனிமே தான் தெரியும் அவருக்கு. இப்போ பிரச்சனை இல்லை. இன்னைக்கு அந்த அறிக்கையிலே என்ன இருக்குன்னா எல்லாருக்கும் நல்லவராக ட்ரை பண்ணுறார். அப்போ நான் ஊழலுக்கு எதிராக இருப்பேன், யார் ஆதரவாக இருப்பா? மதவாதத்துக்கு எதிராக இருப்பேன், யார் ஆதரவாக இருப்பா? எல்லாருக்கும் வந்து இது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், ஆமாம், யார் இல்லைன்னா, புரியுதுங்களா? எண்ணி துணிய கர்மம், ஆமாம், அப்படி தான் செய்யணும். இவர் சொன்னது எல்லாமே எல்லாரும் ஆமாம்பாங்க. யார் எதிர்ப்பா? ஜவாஹிருல்லா இருப்பா எதிர்ப்பாரா? அர்ஜுன் சம்பத் எதிர்ப்பாரா? சீமான் எதிர்ப்பாரா? உதயநிதி எதிர்ப்பாரா? அண்ணாமலை எதிர்ப்பாரா? யார் எதிர்ப்பா இவர் சொன்னதை? இது வந்து ஒரு காமன் குட்வில் ஸ்டேட்மெண்ட். முதல் முதல்ல நம்ம வந்து விஜய் பேரில் தலைவர் பேரில் அறிக்கை கொடுக்குறோம், நல்ல செய்தி மட்டுமே சொல்லுவோம்னு சொல்றார்.
பிள்ளையார் சொல்லி போட்டிருக்காரு.
அவ்வளோதான்.
இப்போ இந்த இடத்துல இன்னொரு கேள்வி நீங்கள் சொன்னதுல இருந்தே சார், அவர் அவருடைய ஸ்டேட்மெண்ட்டில் அடிப்படை அரசியல் மாற்றத்திற்காக மக்கள் ஏங்கி கிடக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தை
அடிப்படை அரசியல் மாற்றம்லாம் ஏங்கலை, திமுக அதிமுக பதிலாக இயங்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் என்றைக்குமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தேதிக்கு ஒரு ஆறேகால் கோடி வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இதில் ஒரு முப்பது பர்சன்டேஜ் ஓட்டு போட மாட்டாங்க எப்பயுமே. இருபத்தஞ்சிலேருந்து முப்பது செவன்ட்டி பர்சன்டேஜ் தான் நம்முடைய ஓட்டு பர்சன்டேஜ், நல்ல பர்சன்டேஜ் ஆக்சுவலாக. பட் நம்ம முப்பது பர்சன்ட் ஓட்டு போட மாட்டாங்க. அதாவது ஆறேகால் கோடியில் முப்பது பர்சன்ட் மக்கள் ஓட்டே போட மாட்டாங்க. ஓட்டு போடுறவங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது சதவீத மக்கள் திமுக அதிமுகலாம் மற்ற போட்டிருப்பாங்க. நோட்டாக்கெல்லாம் பாஞ்சு போடுவாங்க. ஆனால் திமுக அதிமுக எதிராக போடுவாங்க. இந்த பக்கம் அந்த போல் ஆனதில் பார்த்தீங்கன்னா முப்பது முப்பது நாம முப்பது பர்சன்ட் போட மாட்டான். இது அப்புறம் அப்புறம் போட்டவன் இருக்கான் பார்த்தீங்கன்னா நூறு, அதில் பார்த்தீங்கன்னா முப்பது முப்பது அறுபது அந்த பக்கம் இருக்கும். யாருக்கு நார்மலாக பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே ஒரு முப்பது பர்சன்ட், டிஎம்கே யார் கூடுறாங்களோ ஒரு பத்து பர்சன்ட் கூடிடும், அவங்க ஆட்சிக்கு வந்துருவாங்க. இவங்க கம்மியாக இருக்கும், அந்த பத்து பர்சன்ட் கம்மியாக இருக்கும். இவங்க இருபத்தஞ்சு வாங்கினாங்கன்னா இவங்க முப்பத்தஞ்சு வாங்கியிருப்பாங்க. சரிங்களா? சில தேர்லாம் ஒன்றரை பர்சன்ட் தான் டிஃபரன்ஸே பார்த்தோம் நம்ம. ஸோ அந்த மாதிரினா ஒரு ஆவரேஜாக வச்சுக்கோங்க முப்பது முப்பது. திரும்பி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அறுபது பக்கம் நாற்பது பார்த்தீங்கன்னா வெளியே சுற்றிட்டு இருக்கும். ஏதாவது போலானதுலேயே. அப்போ வந்து திமுக அதிமுகவுக்கு மாற்றாக வரணுங்கிறக்காக தான் தமிழ்நாட்டில் நாம் அறிந்த நாட்கள்லேயே பாமக, தேமுதிக, பாஜக, நாம் தமிழர் இத்தனை கட்சிகள் வந்து உள்ள ட்ரை பண்ணுச்சு. இந்த ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸுக்காக தான். அதை சைன் பண்ண முடியாமல் தான் இன்னும் பல பேர் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதே இடத்துக்கு தான் திரும்ப அவர் வர்றார். இவர் திமுக அதிமுகவுக்கு மாற்றுங்கிறத ஒரு முயற்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வெற்றி பெற்று தமிழகத்தில் அரசியல் மாற்றத்தை கொண்டு வருவதே நமது இலக்கு, அவர் பயன்படுத்துகிற வார்த்தை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்றத்தில் வெற்றி பெறும். யாரை வெற்றி பெறுவீங்க? ஜெகன்மோகன் ரெட்டியவா, டி கே சிவகுமாரியா?
ஏற்கனவே இருக்கக்கூடிய அதிமுக திமுகவை தான்.
இவ்வளோதான் பாயிண்ட். அதிமுக திமுக மட்டும் இல்லை, இன்னைக்கு கணக்கில் இவர் கட்சிக்கு எதிராக யார் யார் நிற்பாலும் அத்தனை பேரையும் புரியுங்களா? திருமாவளவனுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு நாலு எம்எல்ஏ ரெண்டு எம்பி. சீமானுக்கு இவருக்கு விஜய்க்கு எவ்வளவு இருக்காங்க? ஸோ எல்லாத்தையும் சர்பாஸ் பண்ணணும்ல. ஸோ அவர் ஆட்சியை பிடிக்க போகிற வெற்றி பெற்று அப்படின்றார். அப்போ இத்தனை பேரை முந்தணும்ல, எல்லாத்தையும் முந்தணும்ல.
அந்த அளவுக்கு அவர் தன்னம்பிக்கையோடு இருக்காரா?
அதனால தான் இறங்குறார். எண்ணி துணிக கர்மம்னு இறங்கியிருக்கேன்னு சொல்கிறார். நான் எல்லா பின்விளைவுகளையும் யோசிச்சு தான் இறங்கியிருக்கேன். அவருடைய கான்ஃபிடன்ஸ் லெவலுக்கு குறை கிடையாது. ப்ராக்டிக்கலாக சாத்தியமாங்கிறதா கேள்வி, நம்ம வெயிட் பண்ணணும். அவர் கான்ஃபிடன்ஸ் இருக்க தான் செய்யுது, இல்லைன்னா வரமாட்டார்ல. அவர் தெரிஞ்சு தானே வர்றார். சார் அவர் என்ன நினைக்கிறாரு, கமல் சார் வர்றேன்னாரு, ஷைன் பண்ண முடியல. ரஜினி சார் வர்றேன்னாரு, வரல. இப்போ நமக்கு ஒரு அபிலாஷை இருக்குது தெரியும். அப்பாவுக்கு நமக்கு சண்டை நடந்தாலும் ஊர் நான் வந்து பல முறை பேட்டில் சொல்லியிருக்கேன், அவங்க வந்து வரப்போகிறாங்கங்க, என்னைக்குங்கிறத அப்பா பிள்ளைக்கு தராங்கிற வார்த்தையை நான் ஒரு நாள் மாற்றி சொன்னதில்ல. எனக்கு விக்ரமன் ஒரு காலத்தில் கட்சிக்காரராக இல்லாமல் ஒரு பத்திரிக்காரராக இருந்த போது கேட்ட கேள்வி வந்து ஞாபகம் எனக்கு. நான் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருவாருங்கிற தெளிவாக சொல்லிட்டு இருக்கேன். மாற்றுக்கிறதுல நான் சொல்ல அட்லீஸ்ட் டூ த்ரீ இயர்ஸ் பேக்கில் சொல்லிட்டு இருக்கிறேன். அப்போ இவர் வந்தாருன்னா என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற அந்த குழப்பத்தை பார்க்கணும். இதுக்கு ஒரு பதில் கிடைச்சா மற்றதுக்கெல்லாம் பதில் கிடைக்கும். இவர் வந்து அந்த ரிஸ்க் எடுத்து தான் வந்திருக்கிறார். இது வந்து ஒரு பெரிய சேலஞ்சுன்னு தான் தெரிஞ்சு வந்திருக்காரு. அதில் நாளைக்கு ரைடு வரலாம், நாளைக்கு விமர்சனம் வரலாம், நாளைக்கு ஹிந்து கிறிஸ்டின் பிரச்சனை வரலாம், நான் ஜாதி பிரச்சனை வரலாம், எல்லா சிக்கலும் வரலாம். அதெல்லாம் தெரிஞ்சு தான் அவர் இறங்குறார்.
இந்த ஸ்டேட்மெண்ட்ல அரசியல் என்பது ஒரு தொழில் அல்ல, இது எல்லாமே தெரிஞ்சுதான் நான் உள்ள வரேன்.
அது சொல்கிறதுக்கு அவருக்கு ஒரு தகுதி இருக்குது. ஏன் அப்படின்னா அவர் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஸ்டாராக இருக்கும்போதே வர்றார். இன்னும் சொல்ல போனால் அவர் தொழிலை விட்டுட்டு வர்றார். நான் ஏற்கனவே இன்னொரு இதில் சொன்ன மாதிரி இன்னைக்கு வந்து ரெண்டு வருஷம் அவர் எந்த வேலையும் பண்ண முடியாது. இப்போ ரெண்டு படம் கமிட் பண்ணியிருக்கேன், அதை முடிச்சிருப்பேன்னு சொல்கிறாரு. இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே வரைக்கும் அவர் எந்த படமும் பண்ண முடியாது. சரிங்களா? அவருக்கு அவ்வளோ நேரம் இருக்காது. படம் பண்ண போனார்னா கமல்ஹாசன் மாதிரி ஆயிரணும். கமல்ஹாசன் சார் என்ன சொன்னார், நான் பொழைக்க வேண்டாமாங்க, அரசியல் எனக்கு பொழைப்பாங்க அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் பண்ண போனார். பிக் பாஸ் பண்ண போகும்போது தொண்டர்கள் அங்கே போனாங்க, பிக் பாஸ் பார்க்க போயிட்டாங்க. அப்போ பிக் பாஸ் சக்ஸஸ் ஆச்சு, மக்கள் நீதி மய்யம் என்னாச்சு? புரியுங்களா? மக்கள் நீதி மய்யம் தொண்டர்கள் என்ன பண்ணுறாங்க, பிக் பாஸ் பார்க்குறாங்க. பிக் பாஸ் என்னாச்சு, சக்ஸஸ் ஆச்சு. மக்கள் நீதி மய்யம் என்னாச்சு, அங்கே இருக்கு. சரிங்களா? இவ்வளோ தான். அப்போ இவர் ஒரு படம் நடிக்க போனாங்கன்னா இவருடைய தொண்டர்கள் என்ன செய்வாங்க, படம் பார்க்க போவாங்க. அப்போ படம் சக்ஸஸ் ஆகும், கட்சி அப்போ கட்சி வேலையை ஃபுல்லாக பார்க்கணும். அது அப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு நடிகர், வருஷத்துக்கு ரெண்டு படம் பண்ணக்கூடிய நடிகர், ரெண்டு படமும் நல்ல ஹிட் கொடுக்கக்கூடிய, ஒரு படத்துக்கு வெறும் ஐம்பது கோடி தான் வாங்குறாரு வச்சுக்கோங்க. நிறைய வாங்கியிருப்பார், நமக்கு தெரியாது. ஐம்பது கோடி தான் வாங்கினார், நாலு படத்துக்கு இரநூறு கோடி ரூபா லிக்விடாக வீட்டுக்கு வந்திருக்கும். இரநூறு கோடின்னு என்ன அர்த்தம்? நீங்களாம் ரிசைன் பண்ணிட்டு போயிருவீங்க. ஆமா இல்லையா? நான் ரிசைன் பண்ணிட்டு போயிருவேன். இரநூறு கோடி வந்துச்சுன்னா அக்கௌண்ட்டில் வாங்கிட்டு தூங்கி போயிடுவேன். நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன், சாப்பிடுவேன், தூங்குவேன்னு உட்காந்துருப்பேன். அப்படி வரக்கூடிய இரநூறு கோடியை விட்டுட்டு இங்கே வந்து நிற்கிறார். அதனால இது எனக்கு ஒரு தொழில் அல்ல, இது ஒரு புனிதமான சேவைன்னு அவர் சொல்றதுல ஒரு அர்த்தம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
நடிகர்கள் அரசியலுக்கு வருவது குறித்து பல்வேறு விதமான சர்ச்சைகள்.
எனக்கு எந்த விமர்சனமும் கிடையாது. டாக்டர் வரலாம், இன்ஜினியர் வரலாம், எல்லாரும் வரலாம், அப்புறம் அவர் வரலாம், அது ஒன்றும் குழப்பம் இல்லை.
ஆனால் நடிகர்
அவர்களுக்கு நடிகர்களுங்கிறக்காகவே நீங்கள் ஒரு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா நான் அதை வந்து ஒரு மாற்று பார்வை பார்ப்பேன், அவ்வளோதான். அவர் வரக்கூடாதான்னா நல்லா வரலாம், ஏன் வரக்கூடாது?
எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருந்தாலும் மீடியா சைடில் அவங்க அரசியலை சஸ்டெயின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் முன்னாடி குறிப்பிட்டிருந்த மாதிரி களத்தில் இறங்கி வேலை பார்த்துருக்கணும். இல்லைன்னா அவங்க காணாமல் போயிடுவாங்க.
இல்லைன்னா முடியாது, இல்லைன்னா முடியாது. நம்ம வந்து திரு பாக்யராஜ் சார் அரசியல் இறங்கி பார்த்தோம், திரு டி ராஜேந்தர் அரசியல் இறங்கி பார்த்தோம், திரு கார்த்திக் இறங்கி பார்த்தோம், திரு சிவாஜி கணேசன் இறங்கி பார்த்தோம். சிவாஜி கணேசன் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? எம்ஜிஆருக்கு இணையான நடிகர்.
எம்ஜிஆரோட பிரமாதமான நடிகராக அறியப்பட்டவர். சிவாஜின்னா அது வந்து இந்தியா ஆடும், அப்படிப்பட்ட பங்க்சுவாலிட்டின்னா மறு பேர். ஏழு மணினா ஏழு மணிக்கு வித் மேக்கப் பண்ணிப்பார், மறு வார்த்தை கிடையாது. அது அதை அதில் மாஸ்டர் அவர். அரசியல் என்ன பண்ண முடிஞ்சது? இதுதான் பாயிண்ட். அது வேற, இது வேற. அதில் நீங்கள் குழப்பிக்கவே கூடாது. நீங்கள் ஸோ நடிகர்களை வச்சு நீங்கள் கணக்கு பண்ண. நான் ஏற்கனவே உங்களுக்கு முதல்ல சொன்னேன்ல, நான் எம்ஜிஆர் கதையை சொன்னால் நீங்கள் வந்து கார்த்திக் கதையை சொல்வீங்க, நீங்கள் சிவாஜி கதையை சொன்னால் கமல்ஹாசன். இன்றைக்கி நம்ம கடைசியாக இப்போ சமீபத்தில் பார்த்த உதாரணம் என்ன? ரெண்டு பேருக்கு மாற்றா வருவேன், மையத்தில் நிற்க போகிறேன்னு சொன்னார் அண்ணன் கமல்ஹாசன். எங்கே நிற்கிறார் இப்போ? சொல்லுங்க பாஸ்.
ஒரு சைடு எடுத்து நிற்கிற மாதிரி தான் விமர்சனங்கள் இருக்குது.
இவ்வளோதான் இவ்வளோதான் பாயிண்ட். அப்போ திரு விஜய் ஒரு சைடு எடுத்துக்கினாருன்னு வச்சுக்கோங்க, அவங்க தானே ஜெயிப்பாங்க. ஒரு பேச்சுக்கு விஜய் வந்து டிஎம்கே சைடு நிற்கிறாரு, அப்போ டிஎம்கே பக்கம். ஏடிஎம்கே சைடு நிற்கிறாரு, அப்போ ஏடிஎம்கேக்கு போயிரும்ல ஓட்டு. புரிஞ்சுங்களா? அப்போ சைடு எடுத்தாருன்னு சந்தோஷம் தான். இவருக்கு தனி மாற்று எங்கேருந்து வரும்? அப்போ இவங்க ரெண்டு பேருமே கணக்கில் கிடையாதுங்கன்னு சொன்னா தான் இவர் ஓட்டு. அதிமுக நான் வலுத்தப்படுத்த வலுப்படுத்த போறேன்னா அதிமுகவுக்கு ஓட்டு போயிரும்ல, அவ்வளோதான் பாயிண்ட்.
இந்த மாதிரியான எந்த சறுக்கலுமே ஏற்படக்கூடாதுன்றதுக்காக தான் விஜய் அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே சரியான முறையில் பிளான் பண்ணி ரசிகர் மன்றங்களை மக்கள் இயக்கமாக மாற்றி, மக்கள் இயக்கத்தை எல்லா கிராமங்கள் முதற்கொண்டு செலுத்தி அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் ரசிகர்களை உறுப்பினர்களாக மாற்றி சரியான முறையில் இதை கொண்டு போயிருக்காரோ இந்த ஒரு அரசியல் பயணத்தை.
அதாவது இது நடந்தது எல்லாமே ரகசியமாக நடந்திருக்கு. பனையூரில் அவருடைய வீட்டில் வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம இருபத்தஞ்சாந்தேதி எங்களுடைய பொதுக்குழு செயற்குழு கூடுச்சுன்னாரு. பொதுக்குழு செயற்குழு எத்தனை பேர் இருந்தாங்க நமக்கு தெரியுமா? ஆயிரத்தி முந்நூறு மெம்பரா நூற்றி முப்பது மெம்பரா நமக்கு எதாவது தெரியுமா? தெரியாது. அப்போ இனிமே அவர் வெளிப்படையாக இயங்கும் போது மட்டும்தான் தெரியும். நாளைக்கு வந்து அவர் வந்து பழைய வண்ணாரப்பேட்டையில் ஒரு பொதுக்கூட்டம் போடுறாரு. அப்படி போட்டால் எதிர நிற்கிற கூட்டத்தை பார்த்தா நம்ம சொல்ல முடியும். மீடியா ஆயிரம் மீடியா இருக்கும், எனக்கு அதில் குழப்பம் இல்லை. ஆயிரம் கேமரா வந்து நிற்கும், ஆனால் ஆயிரம் ஓட்டு வந்து நிற்குமாங்கிறது பார்த்தா தான் தெரியும். நல்ல இளைஞர்கள் சக்தி அவர் பின்னாடி இருக்குது. அது ஓட்டா கன்வெர்ட் ஆகுதா என்னங்கிறது நம்ம பார்க்கணும். இது எல்லாமே நம்ம கிரவுண்டு பாலிட்டிக்ஸ் ஆரம்பித்த பிறகு தான். திரு கமல்ஹாசன் அவர்கள் கட்சி ஆரம்பித்த போது பார்த்தீங்கன்னா, கட்சி ஆரம்பிக்க போகிற சந்தர்ப்பத்துலையும் ஆரம்பித்த சந்தர்ப்பத்துலையும் பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு ட்வீட் போட்டாருன்னா ஏழு மணி எல்லா டிவியும் அரளும். ஒரு ட்வீட் போடுவார். இன்றைக்கி அவர் எவ்வளோ ட்வீட் போட்டிருக்காருன்றீங்க யாருமே பார்க்க மாட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? அந்த கமல்ஹாசனுடைய நடிப்பு குறைஞ்சிருச்சா? அவருடைய படம் ஹிட் ஆகலையா? லேட்டஸ்ட் தமிழ் சினிமாவுடைய record break hit Vikram. Bigg Boss வந்து சுமாராக போதா? திரு கமல்ஹாசன் தொட்டதெல்லாம் தொடங்குது எங்கே? ஸ்க்ரீனில். புரியுங்களா? அப்போ இது வேற கணக்கு, அது வேற கணக்கு. அப்போ இது எப்படிவா வரும்னு இவர் இவர் என்ன செய்கிறாருங்கிற போது தான் நம்ம சொல்ல முடியும். இங்கே சூப்பராக பண்ணிட்டாருங்கிற ஒரு காரணத்தினாலே அங்கே சூப்பர்னு சொல்ல முடியாது, சுமார்னு சொல்ல முடியாது. இங்கே பண்ணிட்டாரு அதனால் அங்கே முடியாதுன்னு சொல்ல முடியாது. அதையும் சேர்த்தே நான் சொல்லுவேன். இங்கே வேற அங்கே வேறங்கிற மட்டும் தான் சொல்லுவேன். இது அவருக்கும் தெரியும்.
என்னோட இறுதி கேள்வியை உங்ககிட்ட நான் கேட்கணும்னு நினைக்கிறது என்ன அப்படின்னா, திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் எல்லா கட்சிகள்லையுமே இருக்கக்கூடிய ரசிகர்கள் ஒரு பக்கம், ரசிகர்கள் எல்லாருமே ஓட்டர்ஸாக கன்வெர்ட் ஆவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக மாட்டாங்க. அவங்களுக்குன்னு கண்டிப்பாக தனிப்பட்ட முறையில் இந்த அரசியல் கட்சிக்கு தான் நம்ம ஓட்டு போடணும், அவங்களுடைய கொள்கை எனக்கு பிடிச்சிருக்குன்ற ஒரு சித்தாந்தம் இருக்கும். அப்படி இருக்கும்போது விஜய் அவர்கள் தன்னுடைய ரசிகர்களை மட்டும் நம்பி தான் களத்திற்கு வந்திருக்கிறதா ஒரு விமர்சனம் இருக்கே, ஒருவேளை அது உண்மையாக இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் விஜய் அவர்கள் தப்பு கணக்கு போட்டிருப்பாரோ?
இது பார்ஷியலான உண்மை தான், நூறு சதவீதம் உண்மை கிடையாது. எப்படி இவர் கட்சியிலேயே பல க இவருடைய கட்சி ரசிகர்களாகவே பல கட்சிக்காரங்க இருப்பாங்களோ அது மாதிரி பல கட்சியிலே ஒரு ரசிகர்கள் இருப்பாங்க. அப்படி ரிவர்ஸ்லையும் பாருங்கள். ஸோ அவங்களும் இங்கே வரலாம்.
புரியுங்களா? நான் வந்து விஜய் ஃபேனு, ஆனால் நான் வந்து திமுகவில் இருந்தேன். இன்றைக்கி தளபதியே வந்து கட்சி ஆரம்பிக்கிறார், நான் அவர் கட்சிக்கு போகிறேன் அப்படியே நாலு பேர் நினைக்கலாம்ல. நான் வந்து விஜய் ஃபேனு, நான் வந்து திமுகவில் இருந்தேன், அவர் கட்சி ஆரம்பிச்சிட்டார், இனிமேல் நான் ரசிகர் கிடையாது, படம் பார்ப்பேன், ஆனால் ஓட்டு திமுக தான் அப்படின்னு நினைக்கலாம்ல. ஸோ ரெண்டுமே இருக்கும்போது ஒரு தப்பு கணக்கு போட்டாருனோ ஒரு ஒத்து வராருன்னு சொல்ல முடியாது. அவர் ரெண்டுமே தெரிஞ்ச நியூட்ரல் ஓட்டு நாலு வரலாம்ல சார். ஒரு ஒரு ரங்கநாத ஸ்ட்ரீட்டில் ஒருத்தர் வந்து இப்போ நாளைக்கு நீ கடை போடுறாருன்னு அங்கே ஏற்கனவே ஆயிரத்தி இரநூறு கடை உள்ளே இருக்குது. இவர் கடை ஆரம்பித்து எப்படிங்க பிழைப்பாருன்னு சொல்ல முடியுமா என்ன? அவர் பிரில்லியண்ட்டாக கடை போட்டால் வரப்போகுது, யார் தடுக்க போகிறா? அப்போ துணி கடையை ஆரம்பிக்க முடியாது இனிமேல். அப்போ இருக்க போய் தானே புது கடைகள் வருது, ஹோட்டல் இருக்குது புதுசு புதுசாக வருது, ஸ்கூல் இருக்குது புதுசு புதுசாக வருது, காலேஜ் வருது புதுசு புதுசாக வருது. அப்போ கட்சி மட்டும், அப்போ புது கட்சி நிறையா வரலாம். அவர் எப்படி செயல்படுறாருங்கிறத பொறுத்து. இப்போ சார் தமிழ்நாட்டில் ஏற்கனவே நூறு கட்சி இருக்காங்க சார், எல்லாம் எவனை கேட்டாலும் நான் வந்து அதிமுக திமுக நான் தான் மாற்றுன்ட்டான் சொல்லிக்கலாம். ஆனால் இவர் ஏன் வரக்கூடாது? தாராளமாக வரலாம். அவருடைய ஆக்ஷன் தான் அந்த ரிசல்ட்டை சொல்லும். நான் இப்போ வந்து பப்ளிக் எக்ஸாம் எழுத போகிறேன் சார், யூபிஎஸ்சி குரூப் ஒன் எழுத போகிறேன், சூப்பர். நான் ஐஏஎஸ்ஆ ஐபிஎஸ்ஆ இல்லையா, பிரிமில் போச்சா இன்டர்வியூவில் போச்சான்னு பரீட்சை எழுதும் போது தானே தெரியும். இவர் என்ன சொல்லியிருக்காரு? நான் யூபிஎஸ்சி தேர்வு எழுத போகிறேன் அப்படின்னு இருக்காரு. நம்ம என்ன சொல்லணும்? வாழ்த்துக்கள் சொல்லணும், அவ்வளோதான். ஐஏஎஸ்ஆ ஐபிஎஸ்ஆ ஐஎஃப்எஸ்ஆ இல்லையா, ஃபர்ஸ்ட்லேயே போச்சா, ஏஜ் முடிஞ்சு போச்சா, அதெல்லாம் நமக்கு வந்து போட்டி போய் எழுதுனா தான் தெரியும்.
உங்களுடைய நேரத்தை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி sir.
Experience eleven days of Grand Europe trip with easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.